Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது உச்சி முதல் பாதம் வரை உடல் உள்ளுறுப்புகளில் எந்த பகுதிகளையும் கழிவுகள் தங்காமல் கட்டிகளாக மாறக்கூடாது. அந்த கட்டிகள் தான் கேன்சராக மாறுகின்றது. அப்போ அந்த மாதிரி வராமல் வருமுன் காப்போம் அப்படிங்கிற அளவில் நம்ம பயிற்சிகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுகுடல் பெருங்குடல். இந்த குடல்களில் கட்டிகள் வரக்கூடாது. நிறைய நபர்களுக்கு குடல்களில் கட்டிகள் வந்து அது நாளாக நாளாக கேன்சராக மாறியுள்ளது. நாம் எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமான உணவாக இருக்கணும். முடிந்த அளவு மைதாவினால் உணவுகள், புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. கீரை வகைகள், பழ வகைகள் உணவில் அதிகம் எடுத்துக்கொள்ளுங்கள். சிறுதானிய உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. மாமிசம் சாப்பிடுவதை முடிந்த அளவு குறைத்து கொள்ளுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். இரவு ஆழ்ந்த நித்திரை வேண்டும், அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடலுக்குரிய சின்ன சின்ன பயிற்சிகள் கொடுத்துக்கிடணும். எளிமையான யோகாசனங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எளிமையான முத்திரைகள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா குடல் பகுதிகளில் நமக்கு நிச்சயமாக கட்டிகள் வராமல் சிறப்பாக வாழ முடியும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய நபர்களுக்கு இந்த மாதிரி கட்டிகள் வந்து வந்து நிறைய பிரச்சனை ஏற்படுகின்றது. அப்போ நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது வருமுன் காப்போம், கட்டிகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. சப்போஸ் இப்போ தான் சிறுகுடல் பெருங்குடலில் லேசாக கட்டிகள் வந்திருக்கு, நிச்சயமாக இந்த பயிற்சி முழுமையான ஒரு தீர்வை கொடுக்கும். அதிலிருந்து நமக்கு முழுமையாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய மருந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. இந்த உடல் பஞ்சபூதத்தினால் ஆனது. அந்த பஞ்சபூதத்தை சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம் உடம்புல அஞ்சாவது அடுக்கில் உயிர் ஆற்றலாக, உயிர் சக்தியாக இருக்கின்றது. நாம் செய்கின்ற அந்த முத்திரைகளின் மூலமாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றல் பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை சரி செய்கின்றது. அதன் மூலமாக நாம் சிறப்பாக வாழ முடியும். உங்கள் உடலுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல், அந்த மருந்தை நம்புங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் மாதங்கி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது சிறுகுடல் பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். மற்றொரு உணர்வு சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல கீழ்ப்பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம், பெருவிரல்னால மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ் மனதில் குடல்களில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் இந்த சுத்தப்படுத்தும் முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையில வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். கட்டிகள் இருந்தாலும் இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுவதாக, கரைவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முதிரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜிராசனம் போட்டுக்கோங்க. வஜிராசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. மாதங்கி முத்திரை, எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த பகுதியில் கழிவுகள் கட்டிகள் இருந்தாலும் கரைக்கப்படுகின்றது. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் சுத்தமாவதாக எண்ணுங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையணைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வயிற்று பகுதியில் கட்டிகள் இருந்தால் கரைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பறவை ஆசனம் பண்ண போகிறாங்க. இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி படுத்துக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிவிட்டு relax. Five second normal breathing. One more time. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Breathe out, relax.
மீண்டும் ஒரு முறை one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். அப்படி பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், அந்த பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு பக்கத்துலேயும் உங்கள் உணர்வு அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை மாதங்கி முத்திரை வச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், அந்த பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையினை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு ஒன் டைம். இப்போ உங்கள் உணர்வு வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக காலை மாலை இருவேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். எளிமையான உணவு எடுத்துக்கோங்க, சாத்விகமான உணவு எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இளநீர் வாரத்துக்கு ஒரு மூன்று நாட்கள் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை, ஆரஞ்சு பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக குடல்கள் சுத்தமாக இயங்கும். குடல் பகுதிகளில் கட்டிகள் வராமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.